Arasiyal today.
திரும்ப பணம் கட்டு அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. நாங்கள் கட்ட முடியாதுங்கன்னு சொன்னதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து குழாயை உடச்சி விட்டு போனாங்க. அது சம்மந்தமாக அந்த வீடியோவை எடுத்து வச்சு பிசிவிடி பேரூராட்சியில் வந்து காவல் நிலையத்தில் நான் வந்து புகார் கொடுத்துருந்தேன். அந்த புகார் கொடுத்ததுனவே சேர்மன் பேரே மென்ஷன் பண்ணியே நான் கொடுத்துருந்தேன். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சேர்மன் ஆளுங்க வந்து, ஓ அப்போ நீ திரும்ப நீ கொடுப்பியா, உனக்கு அம்புட்டு பயம் விட்டு போச்சான்ட்டு இன்னைக்கு வந்து பேரூராட்சி ஆளுகள் எல்லாமே சேர்ந்து நீ கேஸ் கொடுத்தா கொடுத்துட்டே இருக்கட்டும் அப்படின்ட்டு குழாயை உடச்சிட்டாங்க. அப்போ நான் பேரூராட்சிகிட்ட கேட்டேன், ஐயா நீ உடைக்கிற உடைச்சிட்டு போ, என்ன ரீசனுக்கான உடைக்கிறன்ற காரணத்தை சொல்லுன்றதுக்கு சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இந்த பாட்டிக்காண்டி இருந்தேங்க, பாட்டி கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு வேணாமியா வேணாமியான்ட்டு சொல்ல சொல்ல அந்த இதை உடச்சிட்டு போகிறாங்க. இது இப்படியே ரொம்ப நாளாக நடந்துக்கிருக்கு. இது எனக்கு மட்டும் இல்லை, இந்த பிசிவிடி பேரூராட்சியில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அடிப்படை தகதியில் வந்து எல்லாமே பிரச்சனையும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது போக இவர் ஏகப்பட்ட மிரட்டல் விடுறாரு, கூலிப்படையை வச்சிருக்காரு, அடியாளை வச்சிருக்காரு. நாங்கள் சாதாரண சராசரி மக்கள், எங்களால் சரி வாங்குறோம், மோதுற அளவுக்கு எங்களுக்கு பலம் இல்லை, தெம்பு இல்லை. ஆனால் அதை மீறி போனோம்டா என் மேலே கேஸு போடுறாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏப்பா குழாயை உடச்சேன்னு கேட்டதுக்கு சேர்மனோட ஆளுக வந்து என்கிட்ட என்ன சொல்கிறாங்க, நீ முனையா பேசுனா உன் மேலே நான் பிசிஆர் கேஸ் போடுவேன், பஞ்சாயத்து போர்டில் இருபது முப்பது பேர் இருக்காங்க, இது ஒன்றும் என்ன பிசிஆர் கேஸ் போடுறது ஒன்றும் புதுசு இல்லை, இதுக்கு முன்னாடி பிசிவிடி ஸ்டேஷனில் எத்தனை கேஸ் இருக்குன்ட்டு போய் பாருன்ட்டு மிரட்டுறாங்க. நான் இந்த வயசில் நான் இங்கிட்டு ஓட முடியும், நான் இருபத்தி நாலு மணி நேரமும் இவங்க பின்னாடி இருக்க முடியாது. நான் இவங்க உயிருக்கு இப்போ ஆபத்தாகி போக முடியாது. நான் என் வீட்டில் கேமரா மாட்டி வச்சிருக்கேன். நான் தோட்டம் துறவுக்கு போகிறவேன். நான் நான் இருபத்தி நாலு இவங்க முன்னாடி இருக்குமா? எங்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பே இல்லை, எங்களுக்கு வாழ்வாதாரத்தை அழிக்கிறாங்க. இல்லைப்பா நீ பிசி வச்சுக்கிற இல்லைண்டா இவங்க சொல்கிறத நாங்கள் கேட்டு போயிடுறோம். அப்போ இவங்களை அழைச்சிட்டு இவங்களுக்கு உண்டான சொத்தை அபகரிக்க பார்க்குறாங்களா? என்ன எதன் அடிப்படையில் நீங்கள் குழாயை உடைச்சிங்க? எல்லா டாக்குமெண்ட்டும் என்கிட்ட இருக்கும் போதே நான் சொல்ல சொல்ல இருக்காங்க. இதுக்கு காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை.
என்கிட்ட வீடியோ கிளிப் இருக்கு.
என்கிட்ட வீடியோ இருக்குது. அவங்க மொதல் மொதல் நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி உடச்ச வீடியோவும் இருக்குது, இன்னைக்கு வந்து உடச்ச ஆதாரமும் இருக்குது. நான் என்ன பண்ணுறது? அதை அதை சொல்லியே சொல்கிறாங்க. அப்போ நீ கேஸு போடுறவனா, எங்களை பற்றி நீ தெரிஞ்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட கேஸு ஆட்டோ ஸ்டாண்டு பிரச்சனை, அதையே நான் வெளியே வந்துட்டேன், உன் பிரச்சனை என்ன ஒரு பெரிய விஷயமான்னு சொல்லி என்னை பயங்காட்டுறாங்களே. அவங்க பெரிய ஆள், பணம் பலம் படிச்சவங்க, அதிகாரத்தில் இருக்கவங்க, அவங்க வெளியே வருவாங்க. நான் சாதாரண விவசாயி, நான் எப்படி கேஸ் போட்டால் வெளியே வர்றது? எப்படி என்னால் வெளியே வர முடியும்? எனக்கு இதுக்கு ஒரு தீர்வு காணணும். இது சம்மந்தமாக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எஸ்பி ஆஃபீஸும் சரி, முதல்வரும் சரி, யாராவது தலையிட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுங்க. இப்போ எங்கள் வீட்டில் குடிக்க தண்ணி இல்லை. இவர் ஊனமுற்றவர், டிசென்ட்ரி ப்ராப்ளம் இருக்கிறவர், அரை மணி நேரத்துக்கு ஒரு சார் மோஷன் போவார். இப்போ தண்ணிக்கு என்ன பண்ணுவார்? இப்போ இவங்க பிபி ப்ரெஷர் இருக்கிறவங்க, இவங்க ஒரு மாத்திரை போடணும்னா கூட தண்ணி இல்லை, என்ன பண்ணுறது இப்போ வீட்டில்? ஏன் இதுக்கான காரணத்தை வந்து அரசாங்கம் தான் தலையெடுத்து எனக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லணும். இது மேலே இப்படி நான் கொடுத்ததுக்கு என் மேலே அச்சுறுத்தல் வரும், என் மேலே பல பொய்யான வழக்குகளும் போடுவாங்க, அதுக்கு நான் தயார். ஆனால் இவங்களுக்கு ஒரு நல்லதாக செஞ்சு கொடுத்துருங்க. நன்றி.